ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.
வணக்கம். இது நான் தங்கவயலில் பிஜிஎம் தொழிலாளர்களுடைய சன்னு எஸ்டிபி உடைய தொழிற்சங்க தலைவருங்கெல்லாம் பேசுனதை நான் பார்த்தேன். எல்லா இம்பார்ட்டன்ட் லீடருங்கெல்லாம் பேசுனதை பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்க்கு லெட்டர் த்ரூ பண்ணதும், பிஜிஎம்எல் எம்டிக்கும் பிரின்சிபால் செக்ரட்டரிக்கும் லெட்டர் த்ரூ பண்ணுது. ஆஃப்டர் க்ளோஸ் மைன்ஸு, ஆஃப்டர் க்ளோஸ் ஆகிட்டு வர மைன்ஸு 2001 பிப்ரவரியில் அடிஷ்னல் வீட்டுக்கு ரெண்ட் கலெக்ட் பண்ணோம். அந்த பில் புக் எங்கே? பிஜிஎம்எல் க்ளோஸ் ஆகிட்டு 2001இல் க்ளோஸ் ஆகிட்டு வந்து அடிஷ்னல் வீட்டுக்கு செப்பரேட்டாக பில் புக்கு, அடிஷ்னல் வீட்டுங்களுக்கெல்லாம் கலெக்ஷன் பண்ண பில் புக்கு எங்கே? அந்த பீரியட்ல ஆஃபீஸர் யார்? மெயின் கொஸ்டின் இது. அந்த பீரியட்ல யாரு அடிஷ்னல் வீட்டுக்கு கிட்டத்தட்ட லைன் ஏரியாவில் வந்து 234 ஸ்கொயர் ஃபீட்டுன்றான். அது ஒரு வராண்டா மாதிரி. காலகாலமாக கஷ்டப்பட்டு மைன்ஸுக்காக உழைச்சி மைன்ஸில் கஷ்டப்பட்டு இன்னும் பணம் கூட செட்டில்மெண்ட் ஆகாத 3 வீடு கூட கொடுக்கலாம் மைன்ஸ் தொழிலாளிக்கு எல்லாருக்கும். 234னா வராண்டா மாதிரி. அது மாரிக்குப்ப சைட் நம்ம 10 by 17, இதுதான் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 10 by 17னா நீங்களே கணக்கு போட்டுக்கணும். இதுதான் ஸ்கொயர் ஃபீட்டு. நம்ம அந்த லைன் ஏரியாவில் வந்து 234 ஒரு வராண்டா கொடுத்தோம்னா, டேய் ஆதி காலத்தில் வராண்டால வச்சுன்னு வாழ்ந்துருக்கிறவங்க யார்? இந்த காலகட்டத்தில் இந்த உன்னி கிருஷ்ணன் ஒருத்தர் செத்தாரு. உன்னி கிருஷ்ணன் பீரியட்ல எக்கச்சக்கமான இல்லீகல் போக்கஸ் ஆகிட்டு எல்லாமே டேக்ஸ் கலெக்ட் பண்ணு இன்னைக்கு நீயே மைன்ஸு க்ளோஸ் ஆகிட்டு போனோம். நீ வந்து அடிஷனல் வீட்டுக்கு நீ தான் ரெண்ட் கலெக்ஷன் பண்ற. அந்த ரெண்டுடைய புக்கு எங்க? இப்போ வந்துக்கிறாரு ஜோ ஜோசப்போ, ஜாய் ஜோசப்போ, ஜோ ஜோசப் எங்க? ஓஎஸ்டி உனக்கு தெரியுமா மைன்ஸ் நிலவரம் பத்தி? நீ இம்மீடியட்டா அடிஷனல் நோட்டீஸ் அனுப்புற. எந்த பேஸில் அனுப்புற? உன்னுடைய மைன்ஸ் க்ளோஸ் ஆன நேரத்தில் இந்த ரெண்ட் கலெக்ட் பண்ண அடிஷனல் வீட்டுக்கு எவ்வளோ பேர் வச்சிருக்கிறான் புக்குங்க. ரெண்ட் கலெக்ட் அந்த புக்கு எங்க? ஊழல் பண்ணது நீங்க பிஜிஎம்எல்ல ஊழல் பண்ணது உன்னுடைய ஆபீஸ் மேனேஜ்மெண்ட்ல உன்னிகிருஷ்ணன் வேலை பண்ணது நீங்க தான் எல்லாமே அடிஷனல் வீட்டுக்கு போட்டு கொடுத்தது.
ஆச்சுங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, பிஜிஎம்எல்ல இப்போ புதுசாக வந்து ஜுவாலஜிக்கல் இதில் வந்துக்கிற ஒரு ஜாய் ஜோசப் அவருக்கு மைன்ஸை பற்றி ஒன்றும் தெரியாது, அமித் மிஸ்ராக்கு மைன்ஸை பற்றி ஒன்றும் தெரியாது. இவங்க லெட்டருக்கு துரு பண்ணுறது எக்காரத்தட்ட லெட்டர் துரு பண்ணால் கூட மைனுடைய எஸ்டிபி ஒர்க்கரும் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச ஆட்களும் நீங்கள் நாங்கள் 4 ஜெனரேஷன் வாங்கிருக்கிற மைன்ஸில். இதுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. இது நாங்கள் எங்களை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நாங்கள் இருக்கிற சுச்சுவேஷனை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணமே பிஜிஎம்எல். பிஜிஎம்எல்ல இன்னைக்கு மரம் உழுந்து ஒருத்தர் செத்துட்டாங்க. 24 வயசு லேடி. ஆமாம், 24 இயர்ஸ் தானே, 24 வயசு. இன்னைக்கு யார் பணம் கொடுக்குறது? சட்டமன்ற உறுப்பினர் பணம் கொடுத்துருக்குறாங்க. டே உன் பிஜிஎம்எல்ல நீ அன்னைக்கு வாட்டருக்கு 2001 அடிஷனல் கலெக்ஷன் பண்ண பாரு. அன்னைக்கு வாட்டருக்கு பில்லு வாங்கின, ஸ்டேஷனரி பில்லு வாங்கின, எல்லாத்துக்கும் அடிஷனல் வாங்கினவ நீ தானே கொடுக்கணும், மைனிங் தானே கொடுக்கணும். நீங்க இன்னைக்கு எம்எல்ஏ கொடுக்குறாங்க. எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு 180 மரம் வெட்டுற உன்னுடைய ஆபீசர் வசீம் ஒரு முஸ்லீம் ஒருத்தருக்கிறாரு. கிட்டத்தட்ட மரத்துங்களுக்கெல்லாம் ஒரு ஆசிரியர் ஊத்துருவாரு. ஆசிரியர் ஊற்றி நீங்க 180 மரம் வெட்டுற கேஜே ஃபுல்லா என்ன பண்ற அந்த அமௌண்ட்டுங்களை என்ன பண்ற 180 மரம்? அப்புறமா நீ இன்னொன்னு ஒன்று சொல்ற, இந்த மைனிங் வீட்டுகளுக்கெல்லாம் உன்னுடைய ஆட்கள் உங்ககிட்ட வேலை செஞ்சிருந்தவங்கள எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட பில் புக் இருக்குது. அடிஷனல் வீட்டுகளுக்கெல்லாம் பில் போட்டு கொடுத்துக்கிறான். அது உன்னால ஸ்டெப் எடுக்க முடியுமா? நீ பங்களா மாதிரி கட்டுனுக்கிறான், அதுக்கெல்லாம் பில் இருக்குது, டேக்ஸ் பே பண்ணிக்கிறான், அது செக் பண்ண முடியுமா? ஒரே மைனிங் தொழிலாளி எஸ்டிபி ஒர்க்கரோ அது முன்னாள் தொழிலாளிகளும் காலகாலமாக 4 ஜென்ரேஷன் மைன்ஸுக்கோசரம் கஷ்டப்பட்டு நாங்கள் வாங்கின இடத்துல இன்னைக்கு செப்பரேட் செப்பரேட் அடுக்கு மாடி மாதிரி கட்டுறானே, அது பில் புக் உங்ககிட்ட இருக்கா? உன் தொழிலாளி செக் பண்ண முடியுமா? அந்த CS and OSD பண்ண முடியாது. மூணாவது பாயிண்ட்டு, உன் சரௌண்டிங் ஆஃபீஸில் பிரகாஷ் மேனேஜரு 2.5 வருஷமா அங்கே இருக்கிறா. அப்படி உள்ள ப்ரெஸ்கார் கூட நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒரு ஆஃபீஸ் இன்னரில் யாருன்னா வீடு இருக்க முடியுமா? சொர்ணபவனில் 2.5 வருஷமா பிரகாஷ் வீடு இருக்கிறார். பல முறை கம்ப்ளைண்ட் ஆகிக்குது. இது மட்டும் OSD வந்து எந்த ஸ்டெப் எடுக்கல, சிஎஸ் வந்து ஸ்டெப் எடுக்கல. ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? பிரகாஷ் சார் உங்களுக்கு எதனா பணம் வருதா 2 பேருக்கும்? பிரகாஷ் ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி பர்சனு வெளியே அனுப்பணும். மைன்ஸ் உள்ளே சொர்ணபவன் உள்ளே வீடு குத்து வச்சுருக்கிற நீ 2.5 வருஷமா வீடு குத்து வச்சுருக்கிற 2 வருஷமா எந்த விதத்தில் நியாயம்? நீ பண்றதெல்லாம் தவறு. அதனால ஜனத்துக்கு மேல யாரோ ஒரு அடிஷனல் உன்னி கிருஷ்ணன் பீரியட்ல அடிஷனல் ஆகுது 2001 நீயே தானே பில் உங்ககிட்ட இருக்க பில் புக்கு அடிஷனல் வீட்டுக்கெல்லாம் பில் புக்கு தான் நீ செக் பண்ணு. ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணதை விட்டு என்னுடைய தொழிலாளிக்கு நீ 3 வீடு குத்தா கூட பத்தாது.
இதுக்கு தங்கவயல் எம்எல்ஏ கூட போராட்டம் பண்ணுவாங்க, அவங்க ஸ்டெப் எடுப்பாங்க. அதனால யாருக்கும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை, எல்லாமே அந்த வேலை அப்படியே போகும். தங்கவயல் எம்எல்ஏ பார்த்துக்கணும். ஏன்னா இந்த தங்கவயல அவங்க தான் முதன்மையாக இருக்கு செயல்படுவாங்க, கண்டிப்பாக அவங்க வேலை செய்வாங்கன்னு நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு, இது மட்டும் இங்கே வரல. தங்கவயல் எம்எல்ஏலாம் வந்து வந்து போகிறாங்கப்பா. இந்த மரம் வந்து கூட பணம் கொடுத்தாங்க, நம்ம சந்தோஷப்படலாம். இந்த கோலார் டிஸ்ட்ரிக்ட் எம்பிக்கிறாரு, இந்த மைனிங் விஷயத்துக்கு இது மட்டும் ஒரு எங்கேதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன நடக்குது, என்ன நடந்துருக்குது ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா பார்த்தா மக்கள் இடத்துல வரணும், டைரெக்டாக வந்து உக்காரணும். அவங்க வீட்டில் கூப்பிட்டு பேசுறது ஒன்றும் அவசியம் இல்லை. தங்க வயலில் அது உன் தொகுதி, கோலார் டிஸ்ட்ரிக்ட் உன் கான்ஸ்டியூஷனு, தங்க வயலும் உன் கான்ஸ்டியூஷன் தான். ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடல, அது பின்னால கிடையாது. நீ ஒரு எம்பியா இருக்கிறதுனால மைனிங் சுச்சுவேஷனா 2001 மைனிங் 2000 க்ளோஸ் ஆகி 2001 கிட்டத்தட்ட 2001 பிப்ரவரி மாதம் ரெண்டு அடிஷ்னல் வீட்டுக்கு வந்து ரெண்டு கலெக்ட் பண்ணுறான். பிப்ரவரி 2001 அடிஷ்னல் வீட்டுக்கு ரெண்டு கலெக்ட் பண்ணுறான். அந்த அடிஷ்னல் வீட்டுக்கு ரெண்டு கலெக்ட் பண்ணுற புக்கே இல்லை. இதில் எம்பிக்கு தெரியுமா, இல்லை வந்துக்கிற ஓஎஸ்டி தெரியுமா, இதில் சிஎஸ்ஓ தெரியுமா? மூணு பேருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த சுச்சுவேஷனு எங்களுக்கு தெரியும். தங்க வயலில் நாங்கள் ஒரு எம்ப்ளாயியுடைய சன்னுங்கிறதுனால எங்களுக்கு இந்த சுச்சுவேஷனு சில மைனிங்லாம் நடந்திருக்குது எங்களுக்கு தெரியும். நாங்களும் என்னுடைய ஹியூமன் ரைட்ஸ் சார்பாக நானும் பிரின்சிபால் செக்ரட்டரி கிட்ட பேசிக்கிறேன், Minister of Mines Honourable Minister Kishan Reddy sir கிட்ட பேசிக்கிறேன், மைனிங் எம்டி கிட்ட பேசிக்கிறேன். எல்லாருக்கிட்டும் நாங்களும் லெட்டர் த்ரூ பண்ணி வச்சுக்கிறோம். அதனால வந்து யாருக்கும் எந்த பாதிப்பு வராது. தயவுசெய்து எம்பி மல்லேஷ் பாபு வந்து அவருக்கு டைரக்டாக வந்து விசிட் பண்ணலாம். கோலார் டிஸ்ட்ரிக்ட் எம்பிங்க அவருங்க, எம்பி வரணும், வந்து பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு கேஜிஎஃப்ல கிட்ட 180 மரம் இதே மாதிரி ஒரு மழை வந்து மழை அந்த காரணத்தால் ஒரு அசந்தாங்க நடந்த ஒரு லேடி ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து கேஜிஎஃப் தங்கவயல் எம்எல்ஏ பணம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் எம்பி மூலியமாக கூட என்ன ஸ்கீம் கொடுக்கலாமே. ஒரு ஏழைப்பட்ட ஃபேமிலி தானே, கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லையே. ಯಾಕೆ ನಾವು ಹೇಳ್ತಾ ಇದೀವಿ ಅಂದರೆ ಎಂಪಿ ಅವರು ಬರಬೇಕಲ್ಲಿ ಕೆಜಿಎಫ್ ಅಲ್ಲಿ. ಯಾಕಂದ್ರೆ ಅವ್ರ ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂಷನು ಮೈನಿಂಗ್ ಸಿಚುವೇಶನ್ ಏನೋ, ಮೈನಿಂಗ್ ಸಿಚುವೇಶನ್ ಯಾವ ಥರ ನಡೀತಾ ಇದೆ, ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಸ್ಟಾಕ್ ಆಗಲ್ಲ. ಆಫ್ಟರ್ ಕ್ಲೋಸ್ BGML 2001ನಲ್ಲಿ ಫೆಬ್ರವರಿಲಿ ಅಡಿಷನಲ್ ರೆಂಟ್, ಅಡಿಷನಲ್ ಮನೆಗೆ ಬಂದು ರೆಂಟ್ ಕಲೆಕ್ಷನ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಹೇಳಿರೋದು ಇವರು ಯಾರೋ. ಆ ಬುಕ್ ಎಲ್ಲಿದೆ BGML ಅಲ್ಲಿ? ಏನಾದರೂ ಗೊತ್ತಾಗತ್ತ ಅವ್ರಿಗೆ? ಏನು ಗೊತ್ತಾಗಲ್ಲ.
ತುಂಬ ಮಳೆ ಬಂದ್ರ ಮೇಲೆ ಪಾಪ ಒಂದು ಹೆಣ್ಮಕ್ಳು ತೀರಿ ಹೋಗಿದ್ದಾರೆ. ಅದು ತಂಗವೈಲ್ MLA, KGF MLA ಅವ್ರು ಬಂದು ದುಡ್ಡು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ನಾನು ನೋಡಿದ್ದೀವಿ ನಾವು, ನನ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಯಾಕಂದ್ರೆ ಅವ್ರಿಗೆ thanks ಹೇಳ್ಬೇಕು. ಅದೇ ಥರ MP ಅವರು ಬಂದು ವಿಸಿಟ್ ಮಾಡಿ ಆ ಮನೆಯವ್ರಿಗೆ ಏನಾದರೂ ಒಂದು ಪರಿಹಾರ ಕೊಡಿ, BGMLಗೆ ಚಾರ್ಜ್ ಮಾಡಿ. BGML ಅವರೇ ಸುಮ್ಮನೆ ಏನೋ ಹೇಳ್ಕೊಂಡಿರ್ತಾರೆ. ಇವ್ರ ಹತ್ರ ಬುಕ್ಕಲ್ಲಿ 2001 ಫೆಬ್ರವರಿಲಿ ಇರೋದು ರೆಂಟ್ ಕಲೆಕ್ಷನ್ ಬುಕ್ಗಳು ಕೇಳಿ, ಬಿಲ್ ಬುಕ್ ಇದೆ ಅಂತ ಕೇಳಿ. ಅವ್ರ ಹತ್ರ ಬಿಲ್ ಬುಕ್ ಇರಲ್ಲ. 234 ಲೈನಲ್ಲಿ ಇರೋರು 234 ಸ್ಕ್ವೇರ್ ಫೀಟ್ ಅಂತ ವರಂಡ. ಇದಕ್ಕೆ ಯಾರಾದ್ರೂ 3 ಕೊಡ್ಬೇಕತ್ರ, ಒಂದೊಂದು ಎಂಪ್ಲಾಯ್ಗೆ 3 3 ಕೊಡಬೇಕು. ನಾವೆಲ್ಲ ಎಂಪ್ಲಾಯ್ಸ್ ಅನ್ನು, ನಾವು ಜನ್ರೇಷನ್ ಎಲ್ಲ ಇರುವರೆಲ್ಲ ಎಂಪ್ಲಾಯ್ಸ್ ಅನ್ಗಳು. ನಮ್ಗೆಲ್ಲ ಇವ್ರು ಕೇಳಕ್ಕೆ ಇವ್ರು ಯಾರು? ನಾವು ರೆಂಟ್ ಕಲೆಕ್ಟರ್, ನಾವು ರೆಂಟ್ ಕಟ್ಕೊಳ್ತೀವಿ, ಫಿಕ್ಸ್ ಮಾಡಿ. ಅದು ಬಿಟ್ಟು 2001ರಲ್ಲಿ ವಾಟರ್ಗೆ ಬಿಲ್ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ, ಸ್ಟೇಷನರಿಗೆ ಬಿಲ್ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ, BGML ಎಲ್ಲ ತಗೊಂಡ್ರೆ ಅದೆಲ್ಲ ಏನಾಯ್ತು? ಇನ್ನೊಂದು ಅದೇ ಥರ ಈ OSD, ನಾನು ಕ್ಯಾಶ್ ಬಗ್ಗೆ ಹೇಳಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡಲ್ಲ, ತಪ್ಪಾಗುತ್ತೆ. ಇಲ್ಲಿ ಬಂದು ಮ್ಯಾನೇಜರ್ ಇದ್ದಾರೆ, ಪ್ರೈವೇಟ್ ಮ್ಯಾನೇಜರು, ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಮ್ಯಾನೇಜರು ಸ್ವರ್ಣಭವನ್ ಒಳಗಡೆ ಇದ್ದಾರೆ. 2 ವರ್ಷ ಸ್ವರ್ಣಭವನ್ ಒಳಗಡೆ ಎಷ್ಟೋ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಹಂಗಂದ್ರೆ ಇವರು ಅವ್ರು ಇಲ್ಲಿಂದ ಆಚೆ ಕಡೆ ಕಲ್ಸಕ್ಕಾಗಲ್ಲ ಅಂದ್ರೆ ಯಾವ ಥರ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಇವರು, ಯಾವ ಥರ CSO, ಯಾವ ಥರ OSD ಇವರು? ಹಂಗಂದ್ರೆ ಒಬ್ರು ನಾರ್ಮಲ್ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್, ಒಂದು ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಪ್ರೈವೇಟ್ ಕೆಲಸ ಮಾಡೋರಿಗೆ ಅವ್ರು ಏನಾದ್ರು ದುಡ್ಡು ಕೊಡ್ತಾರ ನಿಮಗೆ? ಅದಕ್ಕೆ ಹೊರಗಡೆ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದೀರಾ ನಿಮ್ಮ? ಅನುಮಾನ ಅಲ್ಲ, ಡೌಟ್ ಇಲ್ಲ ಅದು ಹಿಂಗಿದೆ. ದಯವಿಟ್ಟು MP ಅವರು ಬಂದು ಇದು ನೋಡಬೇಕು ಅನ್ನೋ ನಿಮ್ಮ ಮುಖಾಂತರ ಕೇಳ್ತಾ ಇದೀವಿ.